ரோகிணி வந்துட்டு பொறுமைக்கு மேலே நம்ம இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, இந்த மீனா நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, நம்ம பொறுமையை ரொம்ப சோதிக்கிறா, நம்மளும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருன்னு சொல்லி பார்த்தா அவ கேட்காம இப்பவே சொல்லு இப்பவே சொல்லுனா நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். நம்ம எப்படி உடனே சொல்ல முடியும்? அப்படியே உடனே சொன்னாலும் நம்மளை தூக்கி தூர போட்டுருவாங்களே, அதனால இவளை முதல்ல கொஞ்ச நாளைக்கு ஜெயிலுக்கு அனுப்புனாதான் சரியா வரும் அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இங்க மகேஸ்வரியோட வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு மகேஸ்வரி கிட்ட ஐடியா சொல்றாங்க. இந்த மாதிரி இந்த மீனாவோட தொல்லை என்னால் தாங்கவே முடியலடி, எப்போ பார்த்தாலும் இப்போ நீ உண்மையை சொல்றியா இல்லை நான் சொல்லட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறா. என்னைக்கு இவளுக்கு உண்மை தெரிஞ்சுதோ அன்னையிலிருந்து என்னால் நிம்மதியாகவே அந்த வீட்டில் இருக்க முடியலடி, எப்போ பார்த்தாலும் அவளுக்கு பயந்து பயந்து வாழ்கிற மாதிரியே இருக்குது. இப்படி ஏதாவது ஒன்று நடக்கணும் தான் இவங்க கண்ணுலலாம் நான் படக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு கல்யாணி, மீனாவால தான் இப்போ கூட நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்கிற, மீனா உதவி செஞ்சதுனால தான் கிருஷ கடத்தாம காப்பாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, வாயை மூடுறியா இல்லையா, எல்லாம் வந்ததெல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனேவோ அம்மா நீங்கள் எதுவும் பேசாதீங்கம்மா அவகிட்ட அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, எல்லாமே இவங்கனால வந்ததுடி, இப்போ பாத்தியா எப்படி பேசுறாங்க, அவளுக்கு உண்மை தெரிஞ்சதுலேருந்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியலன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனா அப்படின்னு சொல்லி ரோகிணி கத்த, சரிடி விடு, இப்போ என்ன விஷயமா சொல்றதுக்கு வந்த அதை முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்க, அப்பதான் இங்க மீனாவை நான் ஜெயிலுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, ஜெயிலுக்கு அனுப்ப போறியா, எதை வச்சு ஜெயிலுக்கு அனுப்ப போற அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி, அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக அதை செஞ்சா நான் நிம்மதியாக இருப்பேன், கொஞ்ச நாள் தான். இப்போது நான் மனோஜை இங்கே அதாவது கிறிஷோட அம்மா ஆவி என் உடம்புக்குள்ளே இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்ச நாளில் மனோஜும் மனசு மாறி கிறிஷை ஏற்றுப்பாரு, அது வரைக்கும் இந்த பேய் ட்ராமாவை நான் வந்து கண்டினியூ பண்ணுவேன். அவங்க அம்மாவோட உயிர் போயிடும்னு சொன்ன உடனே அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான், அதனால் கண்டிப்பாக இதை பற்றி வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டான், அதை வச்சு நான் பார்த்துப்பேன் கிறிஷை, அப்போ தான் இந்த மீனா உள்ளே போனாதான் நான் கொஞ்சம் நாளைக்கு நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்ல, இதுக்கு வேற ஏதாவது ஐடியா பண்ணலாமேடின்னு மகேஸ்வரி கேட்குறாங்க. இங்கே பாருடி, வேற ஏதாவதுனா என்ன பண்ண சொல்கிற, ஆள் விட்டு அடிக்க சொல்கிறியா, நீ என்ன பண்ணினாலும் சரி அந்த முத்து நான் தான் அதை செஞ்சேன் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவான். ஏன்னா மீனாவுக்கு பக்கபலமாக முத்து இருக்கான், இந்த மனோஜ் மாதிரி கிடையாது, முத்து மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கான், அதனால் மீனாவுக்கு என்ன நடந்தாலும் அவன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான், கரெக்டாக நான் தானே கண்டுபிடிச்சிடுவான் அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணி வந்துட்டு மகேஸ்வரி கிட்ட சொல்ல, சரிடி இப்போ நீ இன்னொரு விஷயம் பண்ண போறேன்னு சொன்னியே, அது மட்டும் எப்படி முத்துவுக்கு தெரியாமல் இருக்கும், நீ தான் போலீஸ் ஸ்டேஷன் அனுப்ப போற அப்படின்னு எப்படி தெரியாமல் இருக்கும், எல்லா விஷயமும் தெரிகிற முத்து இதை தெரிஞ்சுக்க மாட்டாரான்னு கேட்க, கரெக்டான பாயிண்ட் தாண்டே. ஆனால் வெளியாட்கள் மூலமாக இது வந்து நான் செஞ்சேன் அப்படின்னு இருக்கிறத விட வீட்டு ஆட்கள் மூலமாகவே இதை வந்து நான் சரி பண்ணிடுவேன். என்ன சொல்கிறேன்னா, எங்கள் அத்தை இருக்காங்கல்ல விஜயா ஆண்டி, அதான் மனோஜோட அம்மா, அவங்கள வச்சு தான் மீனாவை ஜெயிலுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மகேஸ்வர்கிட்ட சொல்லிட்டு கிளம்ப மகேஸ்வரி ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ சொன்னா என் அம்மா ஒரு ஓட்டவாயி, எதா இருந்தாலும் உடனுக்குடனே யாருக்காவது தகவல் கொடுத்துரும், அதனால தான் இந்த விஷயம் நடக்கட்டும் அப்புறம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் வந்துட்டு விஜயா ரூமுக்கு போய் பேசுகிறாங்க. ஆண்டி, அது வந்து இந்த மீனாவை பார்த்தாலே ஒரு மாதிரி ஏதோ திருட்டு மொழி முழிக்கிறாங்க, கொஞ்ச நாளாகவே ஏதோ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல, என்னமோ நினச்சிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு முத நாள் கொஞ்சம் பேச்சு கொடுத்துட்டு ரோகிணி வராங்க. அடுத்த நாள் காலையில் யாருமே இல்லாத நேரமாக பார்த்து எங்கள் வீட்டிலையேவும் எனக்கு உடம்பு முடியல, தலைவலிக்குதுன்னு சொல்லி வீட்டிலையே ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்ன ரோகிணி இங்கே உடனேவும் இல்லை ஆண்டி பரவாயில்ல, தலைவலிச்சாலும் நான் கிளம்பி ஷோரூம் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தா இங்கே ரோகிணி எல்லாரும் போன உடனே டைமுக்கு வந்து இங்கே விஜயாவோட நகையெல்லாம் எடுத்து மீனாவோட பேக்கில் வச்சு ஜிப்பை பூட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே விஜயா கிட்ட வந்து ரோகிணி கேட்குறாங்க, ஆண்டி இங்கே பாருங்க, இன்னைக்கு அங்கே ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் நம்ம. அதான் ஆண்டி நான் பார்லரில் வேலை பார்த்துட்ருக்கேன்ல, அங்கே ஒரு ஃபங்க்ஷனு, அங்கே என்னை கூப்பிட்ருக்காங்க, மனோஜையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்களும் வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்ல, ஆ சரிம்மா, மனோஜ் வரானா நானும் வரேன் அப்படின்னு இங்கே விஜயா சொல்கிறாங்க. ஆண்டி சரிங்க ஆண்டி, நாளைக்கு அப்போது என்கிட்ட இந்த நகை மட்டும்தான் இருக்குது, நான் இது மட்டும் போட்டுட்டு வரேன்னு சொல்ல, அட என்னோடதும் இருக்குதுமா, ஆளுக்கு ரெண்டு போட்டுக்கலாம் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே விஜயா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரோகிணி சொன்னதை வச்சு ஃபங்க்ஷனுக்கு போகணும் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு மீனா கிட்ட 10 வாட்டி சொல்லிட்டு இந்த மாதிரி சமைக்க சொல்லிடுறாங்க முன்னாடியேவும். சரின்னு சொல்லி தூங்கினதுக்கப்புறம் அடுத்த நாள் கிளம்பி எழுந்திருச்சு எல்லா மேக்கப்பும் போட்டுட்ருக்காங்க. ஆண்டிக்கு நான் மேக்கப் போடுறேன்னு சொல்லி ரோகிணி மேக்கப் போட்டு விட உடனே விஜயா வந்துட்டு நகையெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நகை எடுக்க போகும்போது இங்கே நகையவே காணோன்னு விஜயா கத்தி கூப்பாடு போடுறாங்க. என்னோட நகையை காணமே, இந்த வீட்டில் யார் எடுத்தது அப்படின்னு சொல்லி வெளியில வந்து சத்தம் போட முத்து வேமா வந்து என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்கன்னு கேட்குறாங்க. என்னோட நகையை காணுங்க அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க. என்னது நகையை காணுமா? இங்க பாரு விஜயா, நீ தான் அங்கே வச்சிருப்ப, ஞாபக மறதியா இருக்கும், போய் நல்லா பாரு அப்படின்னு சொல்ல, எனக்கு ஞாபக மறதியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வச்ச இடத்துல நல்லா பார்த்தேன், அங்கே நகையே காணோம் அப்படின்னு சொன்ன உடனேவும் இந்த வீட்டில் வேற யார் எடுக்க போறா, உங்க ஓடுகாலி பையனை கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அம்மா அம்மா என்னம்மா நீ அவன் அவன் சொன்ன மாதிரி நான்லாம் இதெல்லாம் எடுக்க மாட்டேம்மா, உன் நகையை நான் போய் எப்படிம்மா எடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா அன்னைக்கு மீனாவோட நகையை எடுத்தது நீங்கள் தானடா, அதையே எடுக்கும்போது இதை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி முத்து சொல்ல, அப்பா அப்பா அவன் வேணும்னே சொல்கிறான்ப்பா, நான்லாம் இதை எடுக்கலப்பான்னு மனோஜ் எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. உடனேவும் இந்த மீனா மேலே சந்தேகப்படுற மாதிரி நேற்று ரோகிணி சொன்னதை வச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்த உடனே, ஏ மீனா என்ன அமைதியாக நிற்கிற, நீ எதுவும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அம்மா பாருங்க எப்படி பேசுகிறாங்கன்னு, மீனா எதுக்காகப்பா அம்மா நகை எடுக்கணும்? அன்னைக்கு அவ ரோஷப்பட்டு அம்மா கேட்ட உடனே ஒரு குண்டுமணி கூட வச்சுக்காம எல்லாத்தையுமே எடுத்து அம்மா கிட்ட கொடுத்தவப்பா. கடுத்து அவ கழுத்துலன்னு கையில எல்லாத்துலேயுமே உன் நகைன்னு ஒன்று இருந்தா என் புருஷன் சம்பாரிச்சு போடுறதா தான் இருக்கணும்னு சொன்னான்லப்பா. அதுக்கு அப்படி இருக்கிறவ எப்படிப்பா அம்மாவோட நகையை திருடுவா? அம்மா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு முத்து கேட்க, உடனே அண்ணாமலை, விஜயா நீ தேவையில்லாமல் எல்லார் மேலேயும் பழிய போடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு, அப்படின்னா போலீஸே வரட்டும், போலீஸ் வந்து பார்த்து விசாரிச்சு யார் என்னன்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதியும் அதே ஐடியா சரியா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆமாம், யார் திருடினாங்களோ அவங்கள வந்து போலீஸ் பிடிப்பாங்கல்லன்னு சொல்லி சொல்ல, மீனா உங்களுக்கு ஏதாவது பயமா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்ருதி நான் தப்பு செஞ்சிருந்தாதான் பயப்படணும், நான் எதுக்கு பயப்பட போறேன்னு மீனா சொல்ல, உடனே போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. வரட்டும், எனக்கு யாராக இருந்தாலும் பிடிச்சி உள்ளே போடட்டும்னு சொல்ல, வேமா போலீஸ் வந்துட்டு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நகையை காணோம் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அங்கே போலீஸை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர, இங்கே வந்து பார்த்தா நகையை எல்லா ரூம்லேயும் செக் பண்ணுறாங்க. பேகு எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல இங்கே எந்த ரூம்லையுமே நகையை காணோம். நகையை காணோங்கன்னு சொல்ல, அப்படின்னா இதோ இந்த பேகு, இந்த கட்டிலு, பெட்டு இதெல்லாம் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே என்ன விஜயானையே, ஏங்க எல்லாருக்கும் ரூம் இருக்குது, இவங்களுக்கு தான் ரூம் இல்லைல்ல, அப்போது அதுலேயும் பார்த்தா தானே தெரியும், நீங்கள் பாருங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக பேக்கை பார்க்கும்போது பேக்கில் நகை இருக்குது. உடனேவும் இது யாரோட பேக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வந்து மீனா என்னோட பேக்குன்னு சொல்கிறாங்க. மா என்னம்மா நீங்களே திருடிட்டு இப்படி ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, அப்போவே நான் சந்தேகப்பட்டேன், இவ தான் எடுத்திருப்பான்னு, நீங்கள் எல்லாரையும் நம்புனீங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு விஜயா கத்துறாங்க. உடனே அங்கே ஸ்ருதி இருந்துக்கிட்டு, என்னாலேயே நம்ப முடியல ஆண்டி, நீங்கள் எதுவும் மீனாவை வீட்டை விட்டு துரத்தணும்னு பிளான் போட்டு நகையெல்லாம் எடுத்து வந்து மீனாவோட பேக்கில் வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே எங்கள் மீனா இருந்துக்கிட்டு ரோகிணியை பார்க்க, ரோகிணி பயத்தில் அப்படியே வேர்த்து ஒழுகுது. உடனே மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு 4 வார்த்தை பேசுகிறாங்க, நம்ம மேலே சந்தேகம் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு. இந்த பக்கம் முத்து வந்துட்டு, அப்பா இது என்னமோ அம்மா தான், என் அம்மாவும் மனோஜும் செஞ்ச சதி மாதிரி தான்ப்பா இருக்குது, மீனா என்னைக்குமே யாரோட பொருளுக்குமே ஆசைப்பட மாட்டாப்பா அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, எனக்கு தெரியாதாடா என் மருமகளை பத்தி அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உடனே ஸ்ருதியும் ஆமா அங்கிள், இந்த வீட்டில் மீனா இருக்கவே கூடாதுன்னு ஆண்டி என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க, ஆனால் எதுவுமே நடக்கலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இப்படி ஒரு பழியை போட்டு மீனாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினச்சிட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அங்கிள் அப்படின்னு எங்கள் ஸ்ருதியும் அண்ணாமலை கிட்ட சொல்ல, கேட்டியா விஜயா, எல்லாருமேவும் மீனா பக்கம் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, நீ ஒருத்தி தான் அவ எடுத்திருப்பான்னு சொல்ற அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணி உனக்கு சந்தேகமா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்க, ஆண்டி அது வந்து ஆமா நீங்கள் ஒன்று, அது முத்துவோட பொண்டாட்டி எடுத்திருப்பா, நான் தான் சொல்றேன்லம்மா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. மீனாவுக்கு ஒன்றுமே புரியல, எப்படி நகை வந்தது, எப்படி என்ன ஒருவேளை ரோகிணி எடுத்து வந்து வச்சிருப்பாளோ அப்படின்னு மீனாவுக்கு கடைசியில் ஒரு சின்னதாக சந்தேகம் வருது. இருந்தாலும் விஜயா சொல்கிறாங்க, அதாவது போலீஸ்காரவங்கள்ட்ட, இவளை இழுத்துக்கிட்டு போங்க சார், இவளோட திருட்டு புத்தி சார், திருட்டு புத்தி இந்த குடும்பத்துக்கும் ஒட்டிக்க போகுது, இழுத்துக்கிட்டு போங்க சார்னு சொல்ல, எப்பா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லவங்களா? ஏப்பா அம்மாவும் மனோஜும் சேர்ந்து அன்னைக்கு மீனாவோட நகையை திருடினாங்கல்ல, அன்னைக்கு போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருக்கலாம்லப்பா, அன்னைக்கு ஏன்பா இவங்க வேண்டாம் வேண்டான்னு சொன்னாங்க, இன்னைக்கு இந்த விஷயத்துக்காக மீனாவை பிடிச்சிட்டு போகணும்னு பிடிச்சி கொடுக்குறாங்கல்ல, மீனா எந்த தப்புமே பண்ணலப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தாண்டா நானும் சொல்லிட்டு இருக்கேன் விஜயா, இதெல்லாம் தப்பு விஜயான்னு சொல்ல, இங்கே பாருங்க, இந்த நகை என்னோட இது, அதுக்காக நான் தான் முடிவு பண்ணணும், இவ தான் திருடி இருக்கா என் நகையை, ஏன் அவங்க குடும்பத்தில் கஷ்டமாக இருந்திருக்கலாம், அதுக்காக கூட எடுத்திருக்கலாம், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, இனிமே இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போங்க சார், இவ பண்ணின தப்புக்கு தண்டனை அனுபவிச்சாதான் மனசு ஆறும் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவை கைது பண்ணி கூட்டிகிட்டு போக மீனா அமைதியாகவே தான் போகிறாங்க. அப்பவும் நான் செஞ்சேன் செய்யலைன்னு எதுவுமே தெரியாமல் அமைதியாகவே போக முத்து இங்கே பதட்டமாகறாரு. இங்கே அண்ணாமலையும் அதுக்கு மேலே, அப்பா இல்லாத பொண்ணுக்கு நம்ம தான் அப்பாவா இருந்தோம், இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடியே போலீஸ் எடுத்துட்டு போறாங்களே, நம்மளால கேட்க முடியலையே அப்படின்ட்டு விஜயா ஒரு பக்கம் புலம்புற, அதாவது அண்ணாமலை ஒரு பக்கம் புலம்புறாங்க. ரோகிணி செம்ம ஹாப்பியா இருக்காங்க. அப்பாடா ஒரு தொல்லை விட்டுது, எப்போ பார்த்தாலும் என் புருஷனும் நானும் தனியாகவே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், எப்போதான் நீ உண்மையை சொல்லுவியோன்னு நம்மளை டார்ச்சர் பண்ணியே கொன்னுட்டா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவ வீட்டுக்கே வரமாட்டா, நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம், நைட்டில் கூட தூங்க விடாமல் ஃபோனை போட்டுக்கிட்டு நான் சொல்லட்டா சொல்லட்டான்னு எவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டா, போய் தொலையட்டும் அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ள நினச்சி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க.